வாய்ப்பூட்டுச் சட்டங்கள் பெண்ணுக்கு ஆகாது, பெண்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்று ஏதும் சட்டம் இருக்கிறதா என்ன? பெண்களுக்கு கேள்வி கேட்கும் உரிமைகளை மறுக்கும் குடும்பங்களும், அனுபவ முதிர்ச்சி அடையாமல் அனுபவ வெம்பல் அடைந்த ஆண் வாரிசுகளின் ஆதிக்கம் மிகுந்த அடக்குமுறைகளும் பெண்களுக்கு வாய்ப்பூட்டு போடுவதால் கேள்வி கேட்க நினைத்தாலும் கூட பெண்கள் மௌனச் சிறைக்குள் அடைபட்டு விடுகிறார்கள். இது தவிர பெண்கள் கேள்விகளை கேட்க தயங்குகிறார்கள். ஏனெனில் தமக்கு ஒன்றும் தெரியாது என்ற பலவீனத்தை அது வெளிப்படுத்தக்கூடும் என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். சாதனையாளர்களுக்கு எல்லா வினாக்களுக்கும் எல்லா பதில்களும் தெரிந்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நாம் வாழும் உலகம் மிகவும் சிக்கலானதாகிவிட்டது. எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் எல்லா வினாக்களுக்கும் பதில்களை வைத்திருப்பது என்பது எவருக்கும் சாத்தியமில்லை. அப்படி தெரியாவிட்டாலும் கூட கேள்விகளை கேட்பதில் நிச்சயமாக எல்லா வகையான நன்மைகளும் உள்ளன என்பதை எவராலும் மறுக்க முடியாது. கேள்விகள் கேட்பது நல்லதே என்பதற்கான சில காரணங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேள்விகள் கேட்பது பல தகவல்களை சந்தேகம் தீர புரிந்து கொள்ள வழிவகுக்கும். நாம் ஆழ்ந்த கேள்விகளை கேட்டால் ஆழமான பதில்களை பெறுவோம். நாம் மேலோட்டமான கேள்விகளை கேட்டால் ஆழமற்ற பதில்களை பெறுவோம். நாம் எந்த கேள்வியும் கேட்கவில்லை என்றால் நமக்கு எந்த தெளிவும் கிடைக்காது. நமது சொந்த அறிவானது சில நேரங்களில் மிகச் சிறந்ததாக இருக்கலாம். ஆனால் எல்லா சமயங்களிலும் நமது அறிவு எடுக்கும் முடிவு சிறந்ததாக இருக்காது. நாம் கேட்கும் கேள்விகள் மற்றவர்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் கூட அக்கேள்விகள் அவர்களை சிந்திக்க தூண்டுகின்றன. கேள்வி கேட்பது வேறு பலருக்கும் உந்துதலாக அமைந்து அவர்களையும் கேள்வி கேட்க வைக்கும். நமது கேள்விகளை எதிர்கொள்ளும் பொருட்டு சிறந்த பதிலை தீர்மானிக்கும் செயல்முறைக்கு எதிரில் நிற்பவர் தயாராக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். நாம் கேட்கும் கேள்விகள் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பை உருவாக்குகின்றன. பிரச்சினைகளை தீர்க்க வேண்டுமாயின் கேள்வி கேட்க வேண்டும். அது எவர் தடுத்தாலும் சரி. நியாயமான கேள்விகள் ஒரு பதிலை தராவிட்டாலும் கூட பல முடிவுகளை தருபவை. அந்த முடிவுகள் மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். அதனால் கேள்வி கேட்க தயங்காதீர்கள்.